முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி நம்ம முருங்கை சூப் வைக்க போகிறோம். இந்த முருங்கை சூப்புக்கு நல்லா இளந்தலையாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காம்போடையும் போடலாம், இலையும் இலையும் மட்டுமே போடலாம். எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சதான். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இதில் இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா பத்து சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு கீறி வச்சிருக்கேன், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு டீஸ்பூன் சீரகம், முக்கால் டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தட்டி எடுத்து போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த டம்ளரில் ஒரு நாலு டம்ளர் தண்ணி வச்சிருக்கேன். இதில் இங்கே பாருங்கள், இது ஒரு முந்நூற்றி இருபது எம்எல் வரும். இதில் நாலு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நான் மூணு பேர் குடிக்கிற மாதிரி வச்சிருக்கேங்க. நம்ம ஒரு கைப்படி அளவு வாஷ் பண்ணி வச்சிருக்கோம் முருங்கை தலையை, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த சீரகம் மிளகா ஃபஸ்ட்டு இடிச்சிக்கலாம். இடிச்சிட்டு அதுக்கப்புறமா பூண்டு வெங்காயத்தை போட்டு இடிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இடித்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம பூண்டு வெங்காயம் வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா இடிச்சிக்கலாம். இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா மேலே காம்பு பகுதி மட்டும் நல்லா சீவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் வந்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு விட்டால் தான் இந்த சாறு வந்து நல்லா ஆட் ஆகும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து ரொம்ப கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. சூப்புக்கு தேவையான எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இது வந்து நல்லா கொதிச்சு ஒரு டம்ளர் சுண்டுற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நாலு டம்ளர் தண்ணி வச்சா இப்போ பாருங்கள் மூணு டம்ளர் தண்ணி தான் வரும். ஒரு டம்ளர் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம்.
இந்த முருங்கைத்தழை கீரை சூப்பை நான் கன்சீவாக இருக்கும்போது டெய்லி எடுத்துகிட்டு வந்தேங்க. என்னோடய ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அதனால் கன்சீவாக இருக்கவங்க குழந்தைங்க எல்லாருமே தாராளமாக குடிக்கலாங்க. இந்த இந்த ஒரு மூலிகை சூப்பை மட்டும் நீங்கள் டெய்லியும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நோய் நொடி இல்லாத ராஜா வாழ்க்கையை நீங்கள் வாழலாங்க. இந்த வீடியோ மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.